மன்னாதி மன்னன் அத்தியாயம் 43. அதிமுக ஜேஜா என்று இரண்டு அணிகளாக பிரிந்தது. இரட்டை இலை சின்னம் யாருக்கு, கட்சியின் பெயர் யாருக்கு, இந்த உரிமை பிரச்சனை தேர்தல் ஆணையத்திடம் நடந்து கொண்டே இருந்தது. 88இல் ஜானகி ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு அடுத்த 3 அல்லது 4 மாதங்களில் தேர்தல் வந்துவிடும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் மத்திய ஆளுங்கட்சியான காங்கிரஸ் அப்படி தேர்தலை நடத்த விரும்பவில்லை. அவர்களுக்கு மீண்டும் தமிழ்நாட்டிலே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக கருதியதால் 20 முறைக்கு மேல் பிரதமர் ராஜீவ்காந்தியும் அவரது மனைவியார் சோனியா காந்தியும் தமிழ்நாட்டிலே சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். இருவரும் ஒரு வாகனத்தில் பயணிக்கும் போது அந்த வாகனத்தை ராஜீவ்காந்தியே ஓட்டி கொண்டு வருவார். கிட்டத்தட்ட கிராமம் கிராமமாக சென்றார்கள். குடிசைகளுக்குள்ளாம் நுழைந்து ராஜீவ்காந்தி அந்த உணவை சாப்பிட்டார். இப்படி மிகவும் மக்களுக்கு நெருக்கமானவராக அவர் காட்டிக்கொண்டார். அவருக்கு முன்னதாக மூப்பனார் அவர்கள் செல்வார்கள். அதாவது மூப்பனார் முதல்வர், அதற்காக பிரதமர் ராஜீவ்காந்தியே மெனக்கெடுகிறார் என்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த பக்கம் திமுக, அதன் தலைவர் கலைஞர், இன்னொரு புறம் அதிமுகவின் இரண்டு பிரிவுகள், ஜானகி அம்மையார் மற்றும் ஜெயலலிதா. அதே நேரத்தில் இரட்டை இலை, அதிமுகவின் கட்சி பெயர், இந்த பிரச்சனை தேர்தல் ஆணையத்திலே நடந்து கொண்டே இருந்தது. அப்போது தேர்தல் ஆணையர் பெரிசாஸ்திரி 3 அல்லது 4 மாதங்களுக்குள் முடித்திருக்கலாம். ஆனால் அதை இழுத்துக்கொண்டே போனார்கள். கடைசியிலே தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு சற்று முன்பு வரைக்கும் கூட தேர்தல் ஆணையம் விசாரணையை நடத்தி கொண்டே இருந்தது. அப்போது அண்ணா பத்திரிகை எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே அது ஒரு குருஸ்தானத்தில் இருந்த பத்திரிகை என்பதை நான் முதலிலேயே சொன்னேன். நெல்சன் மாணிக்கம் ரோட்டிலே அதன் அலுவலகம், அண்ணா அறக்கட்டளை, தாய் அண்ணா மெட்டி, இந்த பத்திரிகைகள்லாம் அங்குதான் வந்தன. வலம்புரிஜான் ஆசிரியர். அதில் வந்து செய்தி ஆசிரியர் வந்து நாராயணன், அண்ணா நாராயணன் என்று சொல்வோம். ரொம்ப பழகுவதற்கு இனியவர், அனைவருக்கும் நண்பர். அவர் வந்து ஒரு முக்கிய சாட்சி இங்க இரட்டை இலை விசாரணையிலே. ஆணைய செயலாளர் வந்து PR பல்லா, ஏற்கனவே சொன்னபடி தலைமை ஆணையர், ஒரே ஒரு ஆணையர் தான். இப்போது போல 3 தேர்தல் கமிஷனர்கள் கிடையாது. பெரிசாஸ்திரி. இரட்டை இலை விசாரணை நடந்து கொண்டே இருந்தது. ஜானகி அம்மையாரின் ஒருங்கிணைப்பாளர்கள் அவர் நமது மாதவன், சட்ட அமைச்சர் மாதவன், அதே போல ஜெயலலிதா அணிக்கு ஒருங்கிணைப்பாளர் போல நடராஜன் நேரில் ஆஜராகி வாதாடுவது வந்து ஜெயலலிதா தரப்பிலே கபில் சிபல், இப்போது அவர்தான் பல வழக்குகளிலே ஆஜராகிறார். ஜானகி அம்மையார் தரப்பிலே கே கே வேணுகோபால்.
இன்றைக்கு வந்து ஓபிஎஸ் அணிக்காக உச்ச நீதிமன்றத்திலே பல முறை ஆஜராகிற CS Vaidyanathan, அன்றைக்கு வந்து அவர் KK வேணுகோபாலின் ஜூனியர். அதிமுக செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் யார் என்பதெல்லாம் இப்போது வந்து கம்ப்யூட்டரில் இருக்கிறது, தேர்தல் ஆணையத்திலே பட்டியல் இருக்கிறது. அதாவது 89 திருத்தப்பட்ட விதிகள் அமலுக்கு வந்தன, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் திருத்தப்பட்ட விதிகள். அதில் 29A என்கிற பிரிவின்படி கட்சி பதிவு தேர்தல் ஆணையத்திற்கு போனது. ஆனால் மக்கள் திலகம் காலத்திலே அது கிடையாது. ஒரு கட்சி இருக்கிறது என்று கூறி அதற்கு சின்னம் கேட்பார்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் பட்டியல் எல்லாம் பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. தேர்தல் ஆணையத்திடம் பதிவுகளும் கிடையாது. கட்சிக்கான பதிவையும் அது கொடுப்பதில்லை. சின்னம் மட்டும் அது ஒதுக்கி இருந்தது. அது சிம்பிள்ஸ் ஆர்டர் என்கிற தேர்தல் சின்னங்கள் ஆணையின்படி சின்னங்களை ஒதுக்கி வந்தது. குறிப்பிட்ட சதவீத ஓட்டு இதே மாதிரியான நிபந்தனைகளின் அடிப்படையிலே நிரந்தர சின்னம் தரப்பட்டது. இதுல வந்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் பட்டியலே அதிமுக சரியாக கிடையாது. எம்ஜிஆர் அவர்களும் வந்து அவருக்கு விருப்பமானவர்கள் நியமிப்பார், பதவியிலிருந்து நீக்குவார். அதெல்லாம் அங்கு நாம் கேள்வி கேட்க முடியாது. பொதுக்குழு உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட ஒரு 850-900 பேர் அப்போது, செயற்குழு உறுப்பினர்கள் ஒரு 80-100 பேர். இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டதுதான், வாய்வழி செய்திகள் தான். இல்லை 700 பேர் ஜானகிக்கு ஆதரவு, 70 பேர் 70 செயற்குழு உறுப்பினர்கள் ஆதரவு, 700 பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு என்று பட்டியல் கொடுத்தார்கள். நாங்கள் அந்த பட்டியலை எல்லாம் பிரசுரித்தோம். ஆக ஜெயலலிதா அணி என்ன பட்டியல் கொடுத்தது என்றால் அதுவும் அதே மாதிரியான ஒரு பட்டியலை கொடுத்தது. எனவே இது உண்மையிலேயே யார் யார் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. கபில் சிபல் வந்து நமது அண்ணா நாராயணன் தான் குறுக்கு விசாரணை செய்தார், இந்த உண்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் யார் என்பது. காரணம், அண்ணாவின் பத்திரிகை அதிகாரப்பூர்வமான அதிமுக பத்திரிகை என்பதால் செய்தி ஆசிரியர் என்ற முறையிலே யார் யாரிடம் என்னென்ன செய்திகள் போட்டீர்கள், எப்போது பொதுக்குழு உறுப்பினர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது, அதற்கான அந்த பேப்பர் கட்டிங்ஸ் இதையெல்லாம் வைத்து வந்து அப்போது அந்த வாதம் நடந்தது. யார் யாரை எம்ஜிஆர் நீக்கினார்கள், அண்ணா பத்திரிகைக்கு யார் மூலமாக நிதியெல்லாம் வரும், நீக்கப்பட்ட பட்டியல் யார் வந்து கொடுப்பார்கள். நாராயணன் வந்து எங்களிடம் பிறகு இதெல்லாம் விளக்கமாக சொன்னார். எம்ஜிஆரே வந்து நேரில் ஃபோன் பண்ணி சில நேரங்களில் சொல்வார், இவர் இவர் நீக்கப்பட்டார்கள் என்று. சில நேரங்களிலே அவர் சொல்ல முடியாத போது அவரது உதவியாளர்கள் பிச்சாண்டி, சிவக்கொழுந்து, பரமசிவம் இவர்களெல்லாம் சொல்வார்கள் என்று நான் கூறினேன். ஒரு 15 நாள் வந்து விசாரணை மாறி மாறி அதற்குள் வேட்புமனு தாக்கல் தேதியே வந்து அதுவே வந்து விட்டது. எனவே யாருக்குமே இந்த தேர்தலில் இரட்டை இலை கிடையாது, தற்காலிகமாக முடக்கப்பட்டது. இது வழக்கமாக தேர்தல் ஆணையம் கடைபிடிக்கிற உத்தி. அதற்கு பிறகும் இதே மாதிரி பல முறை நாம் பார்த்திருக்கிறோம். ரெண்டு தரப்புக்குமே இது தெரியும். எனவே யாருமே பெரிய அதிர்ச்சி காட்டவில்லை. இரட்டை இலை சின்னம் போனது பற்றி ஜானகி அம்மையாரும் பெரிய அதிர்ச்சியை காட்டவில்லை, ஜெயலலிதா அவர்களும் அதிர்ச்சியை காட்டவில்லை. எனவே இரண்டு அணிகள், அதிமுக ஜே, அதிமுக ஜா. அது நாமகரணம் சூட்டியதும் வந்து தேர்தல் ஆணையம் தான். ஒருவருக்கு வந்து சேவல் சின்னம், ஜெயலலிதா அவர்களுக்கு சேவல் சின்னம், ஜானகி அம்மையார் வந்து பல சின்னங்கள் வரிசையிலே இந்த ஜோடி புறா, ஏனென்றால் அது இரட்டை புறா என்று சொல்லலாம், இரட்டை இலை அதை நினைவுபடுத்திய மாதிரி இருக்கும் என்று ஜோடிப்புறா சின்னத்தை தேர்ந்தெடுத்தார்கள். இப்போ அதற்கு பிறகு ஆர்கே நகர் தேர்தலில் கூட இந்த ரெண்டு சின்னம் வரும்போது இரட்டை மின் விளக்கு அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்தார்கள். உயிருள்ளவற்றை தேர்தல் சின்னங்கள் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டார்கள். சேவல், புறா போன்ற பட்டியல் உயிருள்ளவை தேர்தல் சின்னங்கள் பட்டியலில் கிடையாது. இதெல்லாம் 89க்கு பிறகு நடந்தது. இப்படியான பழைய வரலாறு தான் மீண்டும் மீண்டும் அதிமுகவிலே பிளவு ஏற்படும் போதெல்லாம் இந்த பழைய வரலாறு தான் திரும்புகிறது. ஆனால் என்ன ஆயிற்று என்றால் அதிமுக கொடி, கட்சி பெயர் இதெல்லாம் வந்து அப்போது தேர்தல் ஆணையத்திலே பதிவேடுகளில் கிடையாது. எனவே அந்த சின்னம் மட்டும்தான் இருந்த பிரச்சனை. அது இப்படி ரெண்டு சின்னங்களாக பிரிக்கப்பட்டது. எனவே ரெண்டு அணிகளுமே அதிமுக கொடியை பயன்படுத்தின. அதிமுக கூட்டணி கட்சிகளோடு வரும்போது ரெண்டு அணிகளும் அதிமுக கொடியை பயன்படுத்தும். நமது ஆளை பார்த்து அல்லது ஒலிபெருக்கில் கேட்டால்தான் இது எந்த அணி என்றே வாக்காளர்களுக்கு தெரியும். இப்படியான ஒரு சூழ்நிலை தான் இந்த 1989 தேர்தல் நடைபெற்றது. ஆக நான்கு அணிகள், திமுக அது உடையாமல் ஒரே அணி, அதிமுக உடைந்து இரண்டு அணி, அது உள்ளுக்குள்ளேயே வந்து நால்வர் அணி அதிமுக ஜெயலலிதா அணிக்குள். அதற்கு பிறகு காங்கிரஸ் அணி, அது மூப்பனாரை முதல்வராக்குவோம் என்று காங்கிரஸ் அணி, மேலும் சிறிய சிறிய அணிகள், இப்படி நான்கு அணிகளாக தேர்தல் ஆணையம் இருந்தது. ஒரு பவர்ஃபுல் மல்டி கார்னர் கண்டெஸ்ட், பலமுனை போட்டி. இதில் வந்து 27 இடங்களை வந்து ஜெயலலிதா அணி கைப்பற்றியது. ஜானகி அணி இரட்டைப்புறா அந்த ஜோடிப்புறா சின்னத்திலே கைப்பற்றி ஒரே ஒரு தொகுதி PH Pandian அவர்கள், அதுவும் சேரன்மாதேவியை அவரது சொந்த தொகுதியில் வெற்றி பெற்றார். அது ஜானகி அம்மையாரின் செல்வாக்கு என்று கூட சொல்ல முடியாது. ஜானகி அம்மையார் எம்ஜிஆரின் ஆண்டிப்பட்டி தொகுதியிலே தோல்வி அடைந்தார். ஆசையன் என்கிற திமுக வேட்பாளரிடம் தோல்வி அடைந்தார். அது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் தராசு பத்திரிகையிலே முதன் முதலில் தேர்தல் கருத்து கணிப்பு அப்போது வெளியிட்டோம். அது வந்து நான் அமெரிக்காவிலே பயின்று வந்த அந்த காலகட்டத்திலே இருந்த நடைமுறைகளை வழக்கத்திலே கொண்டு ஒரு புதிய கருத்து கணிப்பு. அப்போதுதான் கணினி எல்லாம் வருகிறது. 88 வந்து ஒரு புதிய கணினி நாங்கள் வாங்கினோம், ஆஸ்ட்ரிச் என்று பெயர். அதை வைத்து அதற்காக ஒரு தனியாக ஒரு சாஃப்ட்வேர் செய்து அதை வைத்து ஏராளமான பேரை அனுப்பி ஆங்காங்கே சர்வேக்கள் எடுத்து அந்த சர்வேக்கள் மூலமாக இன்னாருக்கு இத்தனை இத்தனை சதவீத ஆதரவு என்கிற ரீதியிலே வைத்து கியூப்லா என்று ஒன்று இருக்கிறது. அதாவது ஒரு இரண்டு முனை போட்டி இருந்தால் ஆதரவு சதவீதம் 40 60 என்று பிரிந்தால் சீட்டு எண்ணிக்கை வந்து மும்மடங்காக இருக்கும். அதாவது 40 இன்ட்டு 40 இன்ட்டு 40, 60 இன்ட்டு 60 இன்ட்டு 60. இது ஒரு கணக்கு. இது கியூப்லா என்று சொல்வார்கள். இதை வைத்து நாம் இந்த பலமுனை போட்டி எப்படி வரும், அதிலே யார் யாருக்கு வெற்றி வரும், இந்த மாதிரியான ஒரு கணிப்பு முதல் முதலிலே வந்து தமிழ் பத்திரிகை உலகிலே செய்த கணிப்பு. எங்கள் கணிப்பின்படி வந்து அதிமுக பிளவுபட்டதால் அது தனது ஆதரவை இழந்திருந்தது. அதாவது அந்த ஆதரவு இரண்டாக பிரிந்திருந்தது. இரட்டை இலை சின்னமும் இல்லை.
எனவே திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு எளிது, திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று எழுதினோம். அது நடராஜன் சுத்தமா பிடிக்கவே இல்லை. நீங்கள் எப்படி இப்படி எழுத போயிட்டு இருந்தெல்லாம் அவர் சொல்லுவார். ஆனால் அதுதான் நடந்தது. 202 தொகுதிகளிலே போட்டியிட்டு திமுக 150 இடங்களை பிடித்தது. ஜானகி அணி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தொகுதியில் வெற்றி. அதோடு கூட்டணி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் கட்சி. அதிமுக வாக்கு பிரிந்ததால் தான் திமுக வெற்றி வாய்ப்பு எளிதானது என்கிற எங்களது கருத்து உண்மையானது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அந்த புள்ளி விவரங்களை அலசினோம். திமுக வாக்கு சதவீதம் 33.18, ஜெயலலிதா அணியின் வாக்கு சதவீதம் 21.15, ஜானகி அணியின் வாக்கு சதவீதம் 9.19. அதாவது ஜானகி அணியும் ஜெயலலிதா அணியும் கூட்டினால் திமுக அணிக்கு சற்று குறைவு, அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் பலமான கூட்டணி அமைத்திருந்தால் அதிமுக இரட்டை இலை சின்னத்தோடு இருந்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருந்தது. திமுக அணியை எதிர்த்து வெற்றி பெற்றிருக்கலாம், அல்லது அதிகமான இடங்களை பிடித்திருக்கலாம். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியை பிரித்த வாக்குகளையும் இதில் நாம் கணக்கெடுக்க வேண்டும். மூப்பனார் தலைமையில அது கிட்டத்தட்ட 26 இடங்களை அவர்கள் பிடித்திருந்தார்கள், 26 சட்டமன்ற தொகுதிகள். ஆக காங்கிரஸ் அதிமுக பிளவுபடாமல் கூட்டணி அமைத்திருந்தால் திமுக அணியை வீழ்த்தி இருக்கலாம் என்று தேர்தலுக்கு பிந்தி தேர்தல் முடிவுகள் பற்றிய விமர்சனங்களில் கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகைகளும் எழுதின, தராசு பத்திரிகையில் நானும் எழுதினேன். அதற்கு பிறகு ஜெயலலிதாவின் கை ஓங்கியது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அனைவருமே அதை உணர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக முத்துசாமி அண்ணன். அந்த காலகட்டத்தில் முத்துசாமி அண்ணன் எங்க அலுவலகத்திற்கும் வந்தார். ஜானகி அம்மையார் இந்த அதிமுக மீதான உரிமையை விட்டு கொடுத்து இரண்டு அணிகளும் ஒன்றாக இணைந்து விடலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்றும் அவர் கூறினார். பலரும் அப்படித்தான் நினைத்தார்கள். ஜானகி அம்மையாரும் என் கணவர் ஏற்படுத்திய நிறுவிய கட்சிக்கு என்னால் பிளவு ஏற்பட்டு விட வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன் என்று கூறி அந்த தேர்தல் ஆணையத்தில் இருந்த மனுக்களை எல்லாம் வாபஸ் பெற்றார்கள். வாபஸ் பெற்ற பிறகு இரட்டை இலை சின்னம் மீண்டும் ஜெயலலிதா கைக்கு, அதாவது அதிமுக மீண்டது, இரட்டை இலை இயல்பாக கிடைத்தது. ஜெயலலிதா கட்சியின் பொதுச் செயலாளர் என்று ஏற்கனவே 1988லேயே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ஆக ஜெயலலிதா தலைமையின் கீழ் அதிமுக ஒன்றானது. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற நால்வர் அணிக்கு எந்த விதமான ஒரு வெற்றியும் கிடைக்கவில்லை. இப்படியான சூழ்நிலையிலே இது நிரூபிப்பது போல ஒரு விஷயம் நடந்தது. திமுக ஆளுங்கட்சி. அப்போது இரண்டு இடைத்தேர்தல்கள், பொது தேர்தலோடு நடத்தப்பட முடியாத இரண்டு இடைத்தேர்தல்கள். ஒன்று மருங்காபுரி, இன்னொன்று மதுரை கிழக்கு. மதுரை கிழக்கு அது கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கப்பட்டது. மருங்காபுரியிலே அதிமுக வேட்பாளரை நின்றார்.
மதுரை கிழக்கு, மருங்காபுரி இந்த இரண்டிலுமே ஜெயலலிதா பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை. ஆனால் இரட்டை இலை வென்றது. ஆக அதிமுகவின் உண்மையான பலம் பிளவுபடாமல் ஒற்றுமையாக இருப்பது மற்றும் இரட்டை இலை சின்னம். இதுதான் உண்மை, இதுதான் நிரூபணமாயிற்று. எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா பிரச்சாரத்திற்கு போகாமலேயே இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி கிடைத்தது. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பெரிய அளவுக்கு ஆட்சிக்கு கெட்ட பெயர்லாம் கிடையாது. 3 மாதம் தான் ஆகியிருந்தது ஆட்சி வந்து. அப்படியான சூழ்நிலையில் வெற்றி என்பது எப்படி தீர்மானிக்கப்படுகிறது தமிழக தேர்தல் களத்திலே, இதுதான் இதிலே முக்கியம். 4 அல்லது 5% வாக்கு வித்தியாசம்தான் தேர்தல் களத்திலே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. இந்த வாக்கு வித்தியாசம் உருவானால் நிச்சயமாக ஒரு கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. ஆக கூட்டணி பலம், ஒற்றுமை, அனைவரும் சேர்ந்து கடினமாக உழைப்பது, இதை தாண்டி வேறு மந்திரம் இருப்பதாக தெரியவில்லை. யாராக இருந்தாலும் சரி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களே 1980 இரட்டை இலை மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ற காம்பினேஷன் இருந்தும் அவரால் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை. ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. 2004 ஜெயலலிதா இரட்டை இலை என்கிற காம்பினேஷன் இருந்தும் வெற்றி பெற முடியவில்லை. அப்படி இருக்கும்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமை பொதுச் செயலாளர் அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நான் தான் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், இது அதிமுகவுக்கு வெற்றியை தேடி தருமா? பழைய தேர்தல் வரலாறுகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அவநம்பிக்கையாகத்தான் இருக்கிறது. அப்படியான ஒரு நிலை இல்லை, தமிழக தேர்தல் களத்திலேயே இல்லை. என்றாலும் கூட தலைவர்கள் அதை உணர்ந்து கொண்டதாக தெரியவில்லை. காலம்தான் அவர்களுக்கு அந்த படிப்பினையை உணர்த்துகிறது. ஆனால் காலம் தந்த படிப்பினைகளை உணர நாம் மறுக்கிறோம். இனி அடுத்தடுத்த விஷயங்களை எல்லாம் வரவிருக்கிற அத்தியாயங்களில் பார்ப்போம். நன்றி.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.